தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்களை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். தி.மு.க. உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் மக்கள் விரோத போக்கை அம்பலப்படுத்தியும் ஏழை எளியோர் நலனுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் எண்ணிலடங்கா நலத்திட்டங்கள் மற்றும் வரலாற்று சாதனைகளை எடுத்துரைத்தும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
பிள்ளைங்க ரெண்டு ஆட்சி இருக்கிறாங்க, அண்ணன் தம்பியும் அதை ஒண்ணு சேர்க்க வக்கு இல்ல. இவ்வளவு பெரிய மூத்த அரசியல் அப்ப சிந்திக்க வேண்டும். கருணாநிதியால் சாதிக்க முடியாது. மின்வெட்டு பண்ணியா, அதை சொல்லு, பேச, அதை பேசு. முல்லை பெரியாறு அரை இஞ்சி ஏத்துனியா? எங்க அம்மா ஆறு அடி ஏத்து, ஆறு அடி. அஞ்சு மாவட்ட விவசாயிகள் வயிற்றுல பால் வாத்துற அம்மா. காவிரி நீர் கேட்டியா? கர்நாடகா உதயா டிவி, கேரளாவோட சூர்யா டிவி, ஆந்திரா ஜெமினி டிவி, ஊர் ஊரா டிவி எடுத்து விட்டு நீ எந்த ஸ்டேஜ் பாய்க்காம இங்க மக்களுக்கு துரோகம் பண்றதுதான் கருணாநிதி. மாண்புமிகு அம்மாவின் வெற்றி சின்னம் இரட்டை சின்னத்திலே உங்கள் வாக்குகளை வாரி வாரி வழங்கி வெற்றி பெறச் செய்யுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் விருந்துக்கு வாழை இலை, மருந்துக்கு பச்சை இலை, வெற்றிக்கு இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. வானத்தில் இருக்கிற மேகம் அம்மா ஆட்சி இருந்துகிட்டே இருந்தா ஐம்பது பேருக்கு யோகம்.
பெண்ணுக்கு தாலி, ஆணுக்கு வேலை, விவசாயிக்கு மின்சாரம், வேலை இல்லாதவருக்கு கால்நடை, வருமானம் இல்லாதவங்களுக்கு அரிசி, வறுமையில இருக்கிறவங்களுக்கு அன்னதானம், மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகைகள், மாணவர்களுக்கு பஸ் பாஸ், பயணம் செய்வோர்களுக்கு அம்மா தண்ணி, பசியில இருக்கிறவங்களுக்கு அம்மா உணவகம். அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள்.
மாணவ மாணவிகளுக்கு புரட்சி தலைவர் அம்மா எல்லாம் அள்ளி கொடுக்குறாங்க. உலமாக்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுத்தவர் அம்மா, விலையில்லா மிதிவண்டி கொடுத்தவர் அம்மா, ஹஜ் கமிட்டிக்கு மானியம் கொடுத்து கௌரவப்படுத்தியவர் அம்மா, ஹஜ் மானியத்திற்கு பணம் அள்ளி கொடுத்தவர் அம்மா. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் நோம்பு கஞ்சியாக காய்ச்சுவதற்காக அரிசி கொடுக்க ஆணையிட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பாகிஸ்தான் தொலைக்காட்சியில் சொல்றான், இஸ்லாமிய நாடுகளில் கூட இந்த அற்புத திட்டம் இல்லை, ஒரு இஸ்லாமிய நாடுகளில் கூட பள்ளிவாசல்களுக்கு அரிசி வழங்கும் திட்டம் இல்லை. ஆனா இந்தியாவில் தமிழ்நாட்டில் புரட்சி தலைவி என்ற ஒரு தாய் கொடுக்குறாங்க இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசலுக்கு அரிசின்னு. அதுதானே திட்டம்.
அம்மா அவர்கள் கடந்த தேர்தல் அறிக்கையிலே சொன்ன அத்தனை திட்டங்களையும் இந்த நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கி இருக்கிறார்கள். அம்மா அவர்கள் கடந்த தேர்தல் அறிக்கையிலே சொன்ன அத்தனை திட்டங்களையும் இந்த நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கி இருக்கிறார்கள். அம்மா அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தேர்தல் அறிக்கையிலே தாலிக்கு ஒரு சவரன் தங்கத்தோடு இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் உதவித்தொகை கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரேஷன் கார்டு வைத்திருக்கிற அத்தனை பேருக்கும் கைபேசி கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.